நான் பிரியங்கா பக்கம் தான்ப்பா நிக்கிறேன் அப்படின்னு பாவனி சொல்லிருக்கிற ஒரு விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியாலயே பயங்கர வைரலா போயிட்டு இருக்குது. ரீசெண்டா குக் வித் கோமாளில ஒரு பெரிய இஷ்யூ போனுச்சு. அதாவது விஜய் மணிமேகலை தான் அந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் ஆங்கர் பிரியங்கா அந்த ஷோல குக்கா இருந்தாங்க. ஆனா குக்கா இருக்கிற ஒருத்தவங்க அந்த வேலையை மட்டும் பார்க்கலாமே, எதுக்காக ஆங்கரிங்க பத்தி குறை சொல்லி என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க அப்படின்னு சொல்லி மணிமேகலை ஒரு வீடியோல சொல்லி அந்த ஷோல இருந்து விலகுறதாகவும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. மணிமேகலை அதை சொன்னதுல இருந்தே சோசியல் மீடியா முழுக்க பிரியங்காக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்துச்சு. அது மட்டும் இல்லாம பிரியங்கா ஹேட்டர்ஸ்னு ஒரு பட்டாளமே கிளம்புனாங்க. இந்த நிலையில தான் இப்போ ஆக்ட்ரஸ் பாவனி ரெட்டி அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ஒரு விஷயத்தை போட்டிருக்காங்க. அதாவது பாதுகாப்பின்மை அப்படின்றது ஆதிக்கம் செலுத்துறது கிடையாது, எப்ப வேணாலும் உண்மை வெல்லும் அப்படின்னு சொல்லியும் I stand with Priyanka அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டோரியில போட்டிருக்காங்க. இவங்க போட்டிருக்கிற இந்த ஒரு விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியா முழுக்க வைரலா போயிட்டு இருக்குது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கமெண்ட்ஸ் எங்க கூட மறக்காம ஷேர் பண்ணிட்டு போங்க.
ஆங்கர் பிரியங்கா தேஷ்பாண்டே தாக்கப்பட்டாரா? குக் வித் கோமாளில இனிமே இந்த மணிமேகலையை பார்க்க முடியாது அப்படின்னு ரொம்ப போல்டான ஸ்டேட்மெண்ட் கொடுத்து சிடபிள்யூசி ஃபேன்ஸ் மத்தியில புயலை கிளப்பியிருக்காங்க விஜேஎன் குக் வித் கோமாளி புகழ் மணிமேகலை. இணையதளத்துல ஃபேன்ஸ் மத்தியில தீ பத்துன இந்த சம்பவத்தை பத்தி டீடைல்டா பார்ப்போம். குக் வித் கோமாளி ஸ்டார்ட் பண்ண டைம்ல இருந்தே விஜே மணிமேகலை ஒரு முக்கியமான ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களோட டைமிங், ரியாக்ஷன்ஸ், கண்டென்ட் அப்படின்னு ஆல் ஏரியாவிலுமே ஒரு கலக்கு கலக்கிட்டு வந்தாங்க. கடந்த நாலு சீசனா குக் வித் கோமாளியில கலக்கின மணிமேகலை ஐந்தாவது சீசன்ல ஆங்கரா என்ட்ரி கொடுத்திருந்தாங்க. இப்போ ஐந்தாவது சீசன் எண்டுக்கு வந்திருக்கு. இந்த நிலையில தான் இனிமே நான் குக் வித் கோமாளியில நெவர் எவர், அதாவது இதுதான் என்னோட கடைசி சீசன், கிளம்புறேன் அப்படின்னு ரொம்ப போல்டான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க விஜே மணிமேகலை. விஜே மணிமேகலை சொல்லும்போது என்னோட நூறு சதவீதம் உழைப்ப நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்காக கொடுத்திருக்கேன். என்னோட ஜேர்னில இது மறக்க முடியாத ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ஷோ. ஆனா செல்ஃப் ரெஸ்பெக்ட தாண்டி ஒண்ணுமே இல்ல. எனக்கு பணம், வேலை, புகழ் இது எல்லாத்தையும் விட செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் ரொம்ப முக்கியம். அப்படிதான் நான் இது வரைக்கும் இருந்து வந்துட்டு இருக்கேன். அதனாலதான் நான் சிடபிள்யூசில இருந்து விலகுறேன். இந்த சீசன்ல ஃபீமேல் ஆங்கரோட டாமினேஷன் ரொம்பவே ஓவரா இருக்கு. என்னோட ஆங்கர் ரோல்ல வந்து குறுக்கிட்டு என் வேலையை செய்ய விடாம தடுத்திருக்காங்க. பர்டிகுலரா இந்த ஷோவ்ல குக்கா வந்த ஆங்கரை மென்ஷன் பண்ணி நேம் சொல்லாம தாக்கியிருக்காங்க. மேற்கொண்டு நான் இந்த டாமினேஷனை சொல்லியும் நடவடிக்கை எடுக்கல. இது அஃபென்ஸா தான் பார்க்கப்பட்டது. எப்போதுமே நான் என்னோட உரிமைக்கு வாய்ஸ் கொடுப்பேன், யார பத்தியும் கவலைப்பட மாட்டேன். இந்த சீசன் முழுக்க டாமினேஷனும் நெகட்டிவிட்டியும் தான் இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி பார்த்த சிடபிள்யூசி இது இல்ல. சோ நான் கிளம்புறேன்னு ரொம்ப உடைச்சி பேசியிருக்காங்க விஜே மணிமேகலை. ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பதினஞ்சு வருஷமா விஜேவா இருக்கேன். நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு மோசமான எக்ஸ்பீரியன்ஸ நான் பார்த்ததே இல்லைன்னு விஜே மணிமேகலை ஃபீல் பண்ணிருக்காங்க.
மேற்கொண்டு அவங்க குற்றம் சாட்டிய நபரையே அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நிறைய வாய்ப்பு வரணும், லைவ் அண்ட் let லைவ்னு சொல்லி வாழ்த்திருக்காங்க. கடைசியா மக்களே அப்படின்னு அவங்க ஸ்டைல்ல பாய் சொல்லிட்டு எல்லாருக்கும் நன்றியும் சொல்லியிருக்காங்க. விஜே மணிமேகலை சொன்னது ஆங்கர் பிரியங்கா தேஷ்பாண்டே தானு இப்போ ஃபேன்ஸ் எல்லாருமே கமெண்ட் பண்ணி புயலை கிளப்பி வந்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த சீசன் ஃபுல்லாவே வார் நடந்து வந்துட்டு இருந்ததா ஒரு டாக் போயிட்டு தான் இருந்துச்சு. இந்த நிலையில தான் விஜே மணிமேகலை கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இணையதளத்துல மிகப்பெரிய டாக்கை.